அனைவருக்கும் காலை வணக்கம். நான் இன்னைக்கு பேச போற தலைப்பு வந்து பெண்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும், சில ஆண்களும் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்புறேன். ஏன்னா சமுதாயம் மாறிட்டு வருது இல்லைங்களா? அதாவது நான் நெருங்கிய ஒரு குடும்ப நண்பர் வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அப்ப அவங்க ரொம்ப என்னுடைய தோழி அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க கிச்சன்ல வேலை செஞ்சிட்டு இருந்தவங்க அப்படியே விட்டுட்டு என்னை பார்த்ததும் வந்தாங்க. அப்ப அவங்களுடைய மகன், அவங்களுக்கு ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. ரெண்டு மகன்கள்ல ஒரு பையன் காய்கறி கட் பண்ணிட்டு இருந்தான், இன்னொரு பையன் பாத்திரம் கிளீன் பண்ணிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துல என்ன நீங்க வந்துட்டு கிச்சன் ஏதோ சத்தம் கேக்குதேன்னு, இல்ல பசங்களாம் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னாங்க. என்ன வேலை செய்யறாங்கன்னா, இந்த ஒருத்தன் காய் கட் பண்ணிட்டு இருக்கான், இன்னொருத்தன் வந்து பாத்திரம்லாம் கழுவிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பரவாயில்லையே, பசங்களை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிருக்கியே அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அவங்க சொன்ன அந்த பதில் தான் என்னை வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்த வச்சுது. நான் கல்யாணம் பண்ணிட்டு வரும் பொழுது ஒரு இயந்திர மிஷின் மாதிரி தான் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். என்ன கல்யாணம் பண்ணிட்டு வரும் பொழுது என்னை எப்படி நடத்தினாங்கன்னா, அந்த வீட்டுக்கு நான் ஒரு பணியாள். என்னுடைய கணவருக்கு ட்ரெஸ்லேருந்து துவைச்சு போடணும், காஃபி போட்டு கொடுக்கணும், டீ போட்டு கொடுக்கணும், அவருக்கு தேவையான மாதிரி சமைச்சு கொடுக்கணும். என்னுடைய மாமியார் மாமனார் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் செஞ்சு கொடுக்கணும், வீட்டை பெருக்கணும், வாசல் தெளிக்கணும், இப்படின்னு ஒரு மெஷின் மாதிரி வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்தேன். அப்பெல்லாம் நான் ரொம்ப யோசிப்பேன், பெண்ணுன்னா என்ன, ஒரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போயிட்டு அவங்க வீட்டுல ஒரு பணியாளாக தான் நம்மளை அனுப்புறாங்களா? அந்த பணியாள் அவங்க வீட்டுக்கு வேலை செய்யற ஆளுக்கு அது எதுக்கு ஒரு பவுன் நகை வேற, சீரு செ எல்லாமே கொடுத்து வேற அவங்க வீட்டுக்கு ஒரு வேலைக்கார கொண்டுட்டு வராங்களே அப்படின்னு எனக்கு அந்த மனசுல அடி மனசுல எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் என்னதான் ஒரு தீர்வு அப்படின்னு நான் யோசிப்பேன். ஒரு தீர்வு அப்படின்னு பேச போனா ஏதோ பெணாத்துறாங்க அப்படிம்பாங்க. அதுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு ஸ்டெப்பாவது நம்ம எடுத்து வைக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய பசங்களை நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். எங்க வீட்டுக்கு வர்ற பொண்ணு, எனக்கு மருமகளா வர்ற பொண்ணு, என் பையன் அவள்கிட்ட ஒரு காஃபிக்கோ டீக்கோ எதிர்பார்த்துக்கிட்டு இல்லாமலும் அவங்கள ஒரு வீட்டுக்கு வேலையாளாக வச்சில்லாமலும் இருக்கணும் அப்படிங்கிறத நான் அந்த வயசுலேயே முடிவு பண்ணினேன். அதுலேருந்து எனக்கு ஒரு குழந்தைங்க பிறந்தா, அதை ஒரு ஆண்மகன் பிறந்தா அவனுக்கு எல்லாமே நான் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஒரு வர்ற போகிற பொண்ணுக்காக அது வரைக்கும் நாமளே செஞ்சுட்டு ஒரு வரப்போகிற பொண்ணு தான் டீ போட்டு கொடுக்கணும், காஃபி போட்டு கொடுக்கணும், அந்த ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போடணும், அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும், வீட்டை ஃபுல்லாக அவங்க எடுத்துக்கணும். இதில் வேலைக்கு போகிற பொண்ணாக இருந்தால் அந்த வேலைகளையும் பார்த்துக்கணும், அந்த சம்பளத்தை கொண்டு வந்து கணவர் கையில் கொடுக்கணும். இப்படிங்கிற நிலையை மாற்றணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்கு நம்மளுக்கு ஒரு ஆண் குழந்தையாவது பிறக்கணும் அப்படின்னு நினச்சேன். கடவுள் என்னுடைய நல்ல மனசுக்காகவே எனக்கு ரெண்டு ஆண் குழந்தைங்களை கொடுத்துட்டா. ரெண்டு ஆண் குழந்தைங்களையும் நான் அப்படிதான் வளர்த்துருக்கேன். ரெண்டு பேருமே டீ போட தெரியும், காஃபி குடிப்பாங்க, வீடுங்கெல்லாம் பாத்திரம் கழுவுவாங்க, வீடெல்லாம் பெருக்கிடுவாங்க, தன்னுடைய துணிகளை தானாகவே வாஷிங் மிஷினில் போட்டு அதை காய வச்சு மடித்து வச்சுருவாங்க. என் எல்லார் துணியுமே இருந்துச்சுன்னா மடித்து வைப்பாங்க, எனக்கு தேவையான வேலைகளையும் செஞ்சு கொடுப்பாங்க. இப்படி தான் நான் வளர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக சமையலும் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அவங்க எனக்கு பிறகு மறு ஒய்ஃபுகிட்ட எதையுமே எதிர்பார்க்காம அவங்களும் மனைவிக்கும் உதவி செய்கிற மாதிரி அந்த மனநிலையில தான் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாச்சு. ஏன்னா இந்த சிந்தனை உடையவங்க தான் நானுமே. நானும் நிறைய யோசிப்பேன், இப்படி தான் நான் என்னுடைய சிந்தனை இருக்கும், இப்படி தான் இருக்கணும், ஒரு ஆண் குழந்தை இருந்தால் இப்படியெல்லாம் எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய மைண்ட் செட்லேயும் இருந்துச்சு. அப்போ அவங்க சொன்னது எனக்கு ரொம்ப ஒத்து போச்சு. இதுதாங்க உண்மை. இப்படி நாம ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய ஆண் மகன்களை எப்படி வளர்க்கணும் அப்படின்னா, ஒரு பெண் தான் எல்லாமே நம்மளுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த மனநிலையை வளர்க்கணும். ஒரு பெண் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா அவங்கள ஒரு பணியாள் மாதிரியோ இல்லை ஒரு வேலைக்காரவங்களை மாரியோ நடத்துறதை ட்ரீட் பண்ணணும். என்னால் உன்னால் டீ போட்டு கொடுக்க முடியாதா, என்னால் உன்னால் காப்பி போட்டு முடியாதா, நீ தானே செய்யணும், எனக்கு நீ என்ன வேலை செய்ய மாட்டியா இப்படின்னு சொல்கிற ஆண்மகங்கள் நைன்டி எயிட் பர்சன்டேஜ் இருக்கிறாங்க இல்லைங்களா? அந்த எதிர்பார்ப்பு எங்கிருந்து வளருது வருகிறது? அவங்க வளர்க்குற முறை தானே. அதே லெவல்லையே வளர்ந்துக்கிட்டு வந்து காலங்காலங்காலமாக வந்து அவங்க மனசுல அது பதிஞ்சிடுச்சு. அதை எடுக்கணும் இல்லைங்களா? அப்ப ஒரு பெண் தான் வீட்டுக்கு ஆண்களை கவனிக்கணும் அப்படிங்கிற நிலை மாறி ஆணும் பெண்ணும் சேர்ந்து எல்லா வேலைகளையும் செய்யணும், எல்லாரும் ஈக்குவலா இருக்கணும். பெண்ணை எனக்கு நீ செய்யி அப்படிங்கிற அதிகார தோரணை இல்லாம வளர்க்கணும் அப்படிங்கிறது தானங்க உண்மை. அப்புறம் நான் இன்னொன்று வளர்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னான். என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, என்னுடைய மருமகள் என் பையன்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், எந்த நகையும் நீ வாங்கவே கூடாது. நகை கொண்டுட்டு வர்றதோ இல்லை இது வேணும் அது வேணும், காரு டூ வீலர் வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்க, இவ்வளோ ரொக்கமாக பணம் கொடுங்க அப்படிங்கிறத நீங்கள் கேட்கவே கூடாது அப்படின்னு நான் சொல்லி வளர்த்துருக்குறேன். ஏன்னா ஏன் அவங்க கொண்டுட்டு வரணும்? நம்மளுடைய பையனும் வாழ போகிறான், அந்த பொண்ணும் வாழ போகுது, எதுக்கு பெண் வீட்டிலேருந்து கொண்டு வந்துடணும்? அவங்க ஒரு இதெல்லாம் செய்யறதெல்லாம் அந்த காலத்துல ஒரு கஷ்ட காலத்துல உதவியா இருக்கும் அப்படின்னு செய்ய போய் அதுவே வரதட்சணை கொடுமை அப்படிங்கிற நிலைமையில இப்ப வந்திருக்குது இல்லைங்களா? இப்ப ஒரு பெண்ணானவள் ஒரு வரதட்சணைக்காகவோ வீட்டுல மற்ற ஏதாவது விஷயத்திற்காகவோ ஒரு கஷ்டப்படுறோம் அப்படின்னு நிலைமை வரும் பொழுது அதை விட்டுட்டு பெண்கள் வெளியில வர்றதுக்கு ரெடியான மனநிலையிலேயே பிள்ளைங்களை வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதை விட பெண்களை அப்படி வளர்க்குறத விட ஆண்மகனை இப்படி வளர்த்தா எப்படி இருக்கும் பாருங்களேன். அப்ப ஒரு ஆண்மகன் ஒரு பெண்ணிட்ட எதையுமே எதிர்பார்க்காத அந்த பண்பை நம்ம ஊட்டி ஊட்டி வளர்த்தோம்னா அந்த ஒரு குடும்பம் மிக சிறப்பாகவும் இருக்கும். இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு பிரச்சனை இல்லாமலும் இருக்கும் அப்படிங்கிறது தானங்க உண்மை. அப்ப ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களும் கற்றுக் கொடுத்து பசங்களுக்கு வளர்க்குறது தான் நல்லது. ஆனால் பெண் குழந்தைகள் மோது மோஸ்ட்லி கற்றுக்காம வீட்டில் வளர்ந்தா கூட போகிற இடத்துல போய் செஞ்சிடுறாங்க இல்லைங்களா? ஆனால் அந்த பண்பு ஒரு ஆண் மகனுக்கு ஈஸியாக வரமாட்டேனுதுங்கிறது தான் உண்மை. பெண் வீட்டிலேயே செய்யாமல் இருந்தால் கூட அங்கே போய் சமாளிச்சுட்டு செஞ்சுட்டு தன்னுடைய குடும்பம் அப்படின்னு ஏற்றுக்கிறாங்க. நிறைய ஆண்கள் வந்து அதில் தடுமாறுறாங்க. ஏன்னா அவங்களுடைய மனசில் ஆழ மனசில் பதிஞ்சது பெண்கள் தான் செய்யணும், பெண்கள் தான் நகை கொண்டுட்டு வரணும், பெண்கள் தான் சொத்து கொண்டுட்டு வரணும், நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு அவங்க கொண்டுட்டு வர நகை தான், அவங்க பணம் தான் அப்படிங்கிற அந்த சமுதாய சமுதாயமாக நம்ம மனசுல பதிய வச்சது கூட ஒரு காரணமாக இருக்கும். இனி வரும் காலங்களில் பெண்களாகிய நீங்கள் ஒரு உங்களுடைய குழந்தைங்களை அதை மாதிரி எண்ணங்கள் இல்லாமல் வளர்த்தீங்கன்னா நிச்சயம் அடுத்த ஜென்ரேஷனாவது இந்த நிலையிலிருந்து வெளியில வருவாங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. எல்லாருமே நம்மளுடைய ஆண் மகன்களையா இருக்கட்டும், பெண் குழந்தைங்களா இருக்கட்டும், எல்லாமே எல்லாமே எல்லாருக்கும் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வளர்த்து அடுத்த ஜென்ரேஷனில் இந்த வரதட்சணை கொடுமை இல்லை பெண்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் கஷ்டப்படுத்துகிற கொடுமை இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு முக்கிய முக்கிய காரணமாக இருக்க வேண்டியது ஒரு பெண். நீங்கள் முடிவெடுத்து உங்களுடைய மகன்களை நல்ல மகன்களாக வளர்ப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.